பொதுத்தமிழ்ல 10ஆம் வகுப்பு இயல் 4ல செயற்கை நுண்ணறிவு, பெருமாள் திருமொழி, பரிபாடல், விண்ணை தாண்டிய தன்னம்பிக்கை, இலக்கணம் பொது. ஃபர்ஸ்ட் டாபிக் செயற்கை நுண்ணறிவு. இயல்பான மொழி நடையை உருவாக்கும் மென்பொருளின் பெயர். இயல்பான மொழி நடையை உருவாக்கும் மென்பொருளின் பெயர் வந்து வேர்டு ஸ்மித். தனிநபர் கணினிகளின் வளர்ச்சியும் இணைய பயன்பாட்டின் பிறப்பும் எந்த வருடம் தொடங்கியது? 1980ல. தனிநபர் கணினிகளின் வளர்ச்சியும் இணைய பயன்பாட்டின் பிறப்பும் எந்த வருடம் தொடங்கியதுன்னா 1980ல. 2016இல் IBM நிறுவனத்தின் செயற்கை நுண்ணறிவு கருவியான எது சில நிமிடங்களில் 2 கோடி தரவுகளை அலசி நோயாளி ஒருவரின் புற்றுநோயை கண்டுபிடித்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. வாட்சன். 2016 IBM நிறுவனத்தின் செயற்கை நுண்ணறிவு கருவியான எதுனா வாட்சன் வந்து சில நிமிடங்களில் 2 கோடி தரவுகளை அலசி நோயாளி ஒருவரின் புற்றுநோயை கண்டுபிடித்தது. கீழ்கண்ட வாக்கியங்களை சரிபார்க்க அப்படின்னு கொடுத்திருக்காங்க. 1, ஒரு மென்பொருள் அல்லது கணினி செயல் திட்ட வரைவை செயற்கை நுண்ணறிவு எனலாம். ஒரு மென்பொருள் அல்லது கணினி செயல் திட்ட வரைவை வந்து செயற்கை நுண்ணறிவு எனலாம். 1 வந்து சரிதான். செயற்கை நுண்ணறிவின் மிகுதியான வளர்ச்சியால் தரவு அறிவியலாளர்களின் தேவை கூடியுள்ளது. செயற்கை நுண்ணறிவின் மிகுதியான வளர்ச்சியினால் யாருடைய தேவை கூடியுள்ளதுன்னா தரவு அறிவியலாளர்களின் தேவை. இல்ல ரெண்டும் சரிதான். 3, சீனா 50க்கும் மேற்பட்ட மருத்துவமனைகளில் இயந்திர மனிதர்களை பணிக்கு அமர்த்தியுள்ளது. 3 சரிதான். சீனா 50க்கும் மேற்பட்ட மருத்துவமனைகளில் இயந்திர மனிதர்களை பணிக்கு அமர்த்தியுள்ளது. 3 சரிதான். நான்காவது தொழிற்புரட்சி என்பது செயற்கை நுண்ணறிவு ஆகும். இல்ல நாலுமே சரிதான். ஒரு மென்பொருள் அல்லது கணினி செயல்திட்ட வரைவை செயற்கை நுண்ணறிவு எனலாம். செயற்கை நுண்ணறிவின் மிகுதியான வளர்ச்சியால் தரவு அறிவியலாளர்களின் தேவை கூடியுள்ளது. சீனா வந்து 50க்கும் மேற்பட்ட மருத்துவமனைகளில் இயந்திர மனிதர்களை பணிக்கு அமர்த்தியுள்ளது. நான்காவது தொழிற்புரட்சினா என்னன்னா செயற்கை நுண்ணறிவு. இதுல அனைத்துமே சரிதான். இங்கிவனை யான் பெறவே என்ன தவம் செய்து விட்டேன் என்ற பாடல் வரியை பாடியவர் பாரதியார். இங்கிவனை யான் பெறவே என்ன தவம் செய்து விட்டேன் என்ற பாடலை பாடியவர் யாருன்னா பாரதியார். இந்தியாவின் பெரிய வங்கியான எந்த வங்கி இலா எனும் உரையாடு மென்பொருளை உருவாக்கி இருக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த வங்கினா பாரத ஸ்டேட் வங்கி. இந்தியாவின் பெரிய வங்கியான பாரத ஸ்டேட் வங்கி வந்து இலா எனும் உரையாடு மென்பொருளை உருவாக்கியுள்ளது. ஜப்பானில் சாஃப்ட் வங்கி உருவாக்கிய இயந்திர மனிதனின் பெயர்.
பெப்பர், இது முக்கியமானது. கீழ்கண்ட வாக்கியங்களை சரிபார்க்க அப்படின்னு கொடுத்திருக்காங்க. சீன நாட்டில் காண்டன் நகருக்கு 500 கல் வடக்கே சூவன் சவ் துறைமுக நகர் உள்ளது. ஒண்ணு வந்து சரிதான். சீனாவில் உள்ள சிவன் கோவிலில் சோழர் கால சிற்பங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. ரெண்டும் சரிதான். சீனாவில் உள்ள சிவன் கோயிலில் யார் கால சிற்பங்கள் அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்பாங்க. சோழர்கள் கால சிற்பங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சிவன் கோவில் குப்லாய் கானின் ஆணையின் கீழ் கட்டப்பட்டது. இதுல மூணு சரிதான். குப்லாய் கான்னா யாருன்னா சீன பேரரசு. இவரோட ஆணையின்படிதான் இந்த சிவன் கோயில் வந்து கட்டப்பட்டது. இதுல மூணுமே சரிதான். 1, 2, 3 சரி. அடுத்தது பொறுத்துக. டிஜிட்டல் ரெவல்யூஷன் மின்னணு புரட்சி, பிரவுசர் உளவி, சாஃப்ட்வேர் மென்பொருள், டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மின்னணு சந்தைப்படுத்துதல். இது அப்படியே தலைகீழ கொடுத்துருக்காங்க. 4, 3, 2, 1. ELA என்பதன் விரிவாக்கம் என்னன்னு கேட்டிருக்காங்க. Electronic live assistant.